மேஷம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய எட்டாம் பார்வையால் சனியை பார்ப்பதால் மேஷம் ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படலாம். வாகன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்துள்ளது. இவ்வாறான விஷயங்களால் உங்களுக்கு ஆதாயபலன்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்து அதிக அளவில் பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மங்களகாரகன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் இருக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. குழந்தைகளின் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது ஐந்தாமிடத்தின் காரகத்துவங்கள் பலப்படும். அதாவது திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இரத்தகாரகன் செவ்வாயால் உடலில் ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்தத்தின் ஓட்டம் சீராக அமையும். மாதவிடாய் பிரச்சனைகளால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பெண்களுக்கு அவ்வாறான சிரமங்களிலிருந்து விடுபட முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, திருப்தி மேலோங்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள் விலகி அந்நியோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் கேது செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். உங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகள் உங்களை விட்டு விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்காலத்தை பற்றிய அச்சம் விலகும். கற்பனையான பயம் பறந்தோடும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அது நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வித்தைக்கு கல்விக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வியாபார தொடர்பு மற்றும் தகவல் தொடர்பு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திற்குள் குருவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் உங்களுடைய பணிகள் அனைத்தையும் துரிதமாகவும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்க முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் உங்களுக்கு பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளை புத்தி கூர்மையோடு மதிநுட்பத்துடன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். ஏனெனில் புதன் ராசிக்கு மூன்றாமிடத்தில் குருவோடு சேர்க்கை பெற்று குருபுதயோகம் பலமாக ஏற்படுவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் காரிய தடை தாமதங்களும் உங்களை விட்டு விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் வியக்கத்தக்க விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை குரு புதன் சேர்க்கை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் உத்தியோகத்தில் சிறிதளவில் முயற்சிகளை செய்தாலே உங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்றபடி இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் சாத்தியக்கூறுகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் வேலை மாற்றங்களும் உங்களுடைய ஆசைப்படியே அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் உள்ளது. வேறு இடத்திற்கு அதிக அளவிலான பொறுப்புகளுடன் ஊதியங்களுடன் வேலை செய்ய வேண்டுமென்று எண்ணி முயற்சி செய்தால் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தற்காலிகமான உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் சனியின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் உத்தியோகம் சார்ந்த பல்வேறு விதங்களான பணிகளில் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் பலீதமாவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்த காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை தேடிக்கொண்டிருந்தால் உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் உங்களுக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் ராகு பிரம்மாண்டகாரகன் அவர் நல்ல இடத்தில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார். லாபஸ்தானம் என்பது எல்லா கிரகங்களுக்கும் சிறப்பு வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளெல்லாம் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும்.
என்றாலும் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் அமர்ந்து கொண்டு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாமிடத்தையும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் சனியால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் விலகும். உங்களுடைய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறும். அது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் நீங்கள் முதலீடுகளை மேற்கொண்டு சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு அமர்ந்திருப்பது அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் ராகுவை குரு பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துவதால் பிரம்மாண்டமான நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணவரவுகள் கண்டிப்பாகவே அதிகரிக்கும். குரு ஏழாமிடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணங்களில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், ஆசைகள், கற்பனைகள், கனவுகள், அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீண்ட காலங்களாக திருமண தடைகளையும் தோஷங்களையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டு நல்ல வரன் அமையாமல் நொந்து நூலாய்ப் போய்க் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குரு ஏழாமிடத்தை பார்ப்பதன் காரணமாக காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரம் பெரிதாகும். அவர்களால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். குரு முதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாமிடத்தையும் இரண்டாம் திருமணத்தை குறிக்கக்கூடிய 11ஆம் இடத்தையும் பார்ப்பதால் விவாகரத்து ஆன மனைவியை இழந்த கணவனை இழந்த மேஷம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் குருவும் புதனும் ஒன்பதாமிடத்தை பார்ப்பதால் உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்திலிருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், அளவுக்கு மீறிய பணிச்சுமைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் காணாமல் போகும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். நீண்ட காலங்களாக தீர்க்கவே முடியாத பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை இந்த தருணத்தில் உங்களால் பேசிய தீர்வு காண முடியும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு மாநில அல்லது மத்திய அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பண தன வரவுகள் அதிகரிக்கும். ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். தொழிலுக்கு உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோகம் சார்ந்த பல்வேறு விதங்களான சலுகைகளை இந்த தருணங்களில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அவை எளிதாக உங்களை வந்து சேரும். குருவின் பார்வை காரணமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பலப்படும்.
மனதில் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கும். வெளிநாட்டுக்காரரான ராகு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும் ராகுவை குருபார்த்து பலப்படுத்துவதாலும் அந்நிய கிரகமான சனி வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் இந்த தருணங்களில் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டில் நிரந்தரமான குடியுரிமை பெற வேண்டுமென்று நினைப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சியில் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புகழ் பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி பணிபுரிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு குருவின் பார்வையோடு இருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோக பலன்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த எல்லாவிதமான சலுகைகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதும் லாபஸ்தானத்திற்குள் ராகு குருவின் பார்வையோடு இருப்பதும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய கிளைகளை பல்வேறு இடங்களில் திறப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. அவை அனைத்தும் லாபகரமாக அமையும். இந்த தருணங்களில் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக சாதகமாக அமையும். தொழில் கூட்டாளிகளால் லாபங்கள் நிறைய கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கலைத்துறையை தங்களுடைய அதிகாரத்தில் வைத்திருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் சுபபலத்துடன் பலம் பொருந்தி அமைப்பிலிருப்பதால் புதிய வாய்ப்புகள் அதுவாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ள முடியும். மக்களுடைய செல்வாக்கு உயரும். வருமானம் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு வயல் பணிகளில் நல்ல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உண்டு.